இன்றைக்கான எபிசோடில் ஆறுமுகத்தை ரொம்பவே அடித்து உடம்பெல்லாம் ரொம்பவே காயமாயிட்டு அப்புறமா முகமுடியை கழட்டி விட்றாங்க. அப்புறம் அவங்க அப்பாவே உள்ளே அலோவ் பண்ணல, சாப்பாடு மட்டும் வாங்கி கொண்டு போலீஸை கொடுக்க சொல்கிறாங்க. பைரவி கிட்ட உங்கள் அத்தை சொல்கிறாங்கம்மா, கண்டிப்பாக ஆறுமுகம் இதை பண்ணியிருக்க மாட்டான், அந்த பையன் உன் ஃப்ரெண்டு தானே, நீ சொல்லுமா, அவனை எதுவும் இது பண்ண வேணாம் அப்படின்னு சொல்லி அதுக்குள்ளே நம்ம நிரூபிச்சிடலாம் அப்படின்னு சொன்னோன்னே உடனே கால் பண்ணி பேசுகிறான். பேசுகிறதுக்கு அவர் சொல்கிறாரு, சரி நீ சொன்னதெல்லாமே நீ சொன்ன மாதிரி நான் நடந்துக்கிறேன், ஆனால் 2 நாள் நீங்கள் எனக்கு அக்யூஸ்ட் யாருன்னு சப்மிட் பண்ணுங்கள், அதுக்கப்புறம் அது அப்படி இல்லைன்னா நான் பண்ண வேண்டியதை நான் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லிடுறேன். ஹாஸ்பிட்டல்லேருந்து கால் வருது, சம்பத் கண் முழிச்சிட்டான் அப்படின்னு சொன்னோடனே விசாரணை பண்ணுறதுக்காக போகிறாங்க. போயிட்டு சம்பத் சொல்கிறான், இந்த மாதிரி என்னை அடித்தது ஆறுமுகம் தான், ஆனால் அவனுக்கு நானும் என் கை சின்ன கத்தி வச்சுருந்தேன், அதை வச்சு நான் கையெல்லாம் கிழிச்சிட்டேன், கையெல்லாம் வயிற்றுலாம் கிழிச்சிட்டேன் அப்படின்னு சொல்கிறான். உடனே அவங்க தம்பிக்கு சந்தேகம் வருது, கையெல்லாம் கிழிச்சிருக்கு, ஆறுமுகத்துக்கு காயமே இல்லை, அப்போ ஆறுமுகம் செய்யவே இல்லை அப்படின்னு சொல்கிறான். இந்த சைடு உங்கள் தங்கச்சி சொல்கிறான், நான் இருக்கிறனால தானம்மா அண்ணனுக்கு இவ்வளோ பிரச்சனையாக இருக்குது, நான் செத்துடுறேம்மா ஏதாவது பண்ணி அப்படின்னு சொன்னேன். அப்புறம் பைரவி கூட்டிகிட்டு போயிரு, அதெல்லாம் எதுவும் இல்லைங்க வா அப்படின்னு சொல்லி இதெல்லாம் சொன்னதுமே உங்கள் தம்பிக்கு சந்தேகம் வந்துடுச்சு. அவங்க ஹாஸ்பிட்டலே தான் இன்னொருத்தவனும் அட்மிட் ஆகியிருக்கான். போய் பார்த்தா இது பார்த்தா உனக்கு கையில் மாடு கிழிச்ச மாதிரி இல்லையே, ஒழுங்காக உண்மையை சொல்லு, நீ தானே சம்பத்தை குத்துன அப்படின்னு சொன்னே அவன் எந்திரிச்சு ஓடிடுறான். அதோட இன்னைக்கான எபிசோட் முடிஞ்சிருது.